நான் பூலே வடமாநிலத்தில் மாநிலத்தில் பிறந்தவள் தான் வான் புகழ் தமிழில் வடிக்கிறேன் என் வரலாற்றையும் வருத்தங்களையும் வாசித்துக் கொள்ளுங்கள் செவிகளால் நான் வாழும் போது மறுக்கப்பட்டவள் வரலாற்றில் மறக்கப்பட்டவள் இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியை என்ற மாபெரும் மகுடத்தை சுமந்து கொண்டு சரித்திர நூலின் இருட்டு பக்கங்களில் ஒளிந்திருப்பவள் அன்பானவர்களே நான் ஆசிரியை ஆனால் நீங்கள் திரைப்படங்களின் கதைகளிலும் காட்சிகளிலும் காண்பது போல கண்ணாடியும் கைப்பையும் குடையுமாய் பள்ளிக்கு செல்லும் நவ நாகரிக ஆசிரியை அல்ல நான் பெண்கள் அறிவு பெறுவதை ஏற்க மறுத்த இந்த ஆணாதிக்க சமூகம் என் மீது வாரி அடித்த சேற்றுக்கரைகளை அகற்றுவதற்காக மாற்று துணையுடன் பள்ளிக்கு சென்றவள் நான் பெண் கல்விக்காக குரல் கொடுத்த எனக்கு பெண் உரிமைக்காக குரல் கொடுத்த எனக்கு அடிமைப்படுத்தப்பட்டவர்களின் மீது அன்பு காட்டிய எனக்கு இந்த சமூகம் செய்த பரிசுகளின் பட்டியலை பகிர்கிறேன் கேளுங்கள் இச்சமூகம் என் மீது தூவியது செங்காந்தல் மலர்களை அல்ல சேற்றுமன் துளிகளை இச்சமூகம் எனக்கு செய்தது சந்தன அபிஷேகம் அல்ல சாக்கடை அபிஷேகம் இச்சமூகம் எனக்கு காட்டியது மனிதத்தின் நேசத்தை அல்ல மலத்தின் நாற்றத்தை இப்படி உடலாலும் மனதாலும் அடித்து உடைக்கப்பட்ட போதும் கூட நான் கல்வியை கைவிடாமல் இருந்தேன் நான் இப்படி அவமானப்படுத்தப்பட்டதற்கு இரண்டே காரணங்கள் தான் ஒரு பெண்ணாக இருந்து அதிலும் ஒரு பிற்படுத்தப்பட்ட பெண்ணாக இருந்து கல்வி கற்றது மற்ற பெண்களையும் கல்வி பெற வைத்தது அறிவும் கல்வியும் ஆண்களுக்கு மட்டுமே உண்டு என்கிற ஒரு அநீதி நிலவிய காலகட்டத்தில் என் இல்லத்திலேயே எனக்கு கல்வி கணவர் ஜோதி ராவ் பூலே ஒரே காரணத்திற்காக சொந்த வீட்டிலிருந்து நாய்களை போல அடித்து துரத்தப்பட்டோம் நாங்கள் பெண் ஒருத்தி கல்வி பெறுவதையே உங்களால் ஏற்க முடியாத போது ஒடுக்கப்பட்டு வாழும் ஒவ்வொரு பெண்ணும் கல்வி பெறும் வரை ஓய மாட்டோம் என்ற சபதத்தோடு பூனாவிலே இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு பெண் பள்ளியை தொடங்கினார் என் கணவர் அதே பள்ளியில் முதல் இந்திய பெண் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்த ஒரு ஆசிரியையாக நான் பதவியேற்றேன் இப்படி அது மட்டுமா அதன் பிறகு விதவைகள் கைவிடப்பட்ட பெண்கள் அப்பெண்களுக்கு பிறந்த குழந்தைகள் விவசாயிகள் தொழிலாளர்கள் என ஒடுக்கப்பட்டு வாழும் ஒவ்வொரு மக்களும் கல்வி பெறும் வரை ஓயாது உழைத்தோம் ஏன் இந்த கல்வியை இவ்வளவு முக்கியத்துவத்தோடு பிடித்திருந்தேன் தெரியுமா நேயமற்று காயமுற்று சாதி ஆதிக்கம் அடிமைத்தனம் என்ற புறையோடி போன இந்த சமூகத்தை சரி செய்யும் ஒரே மாமருந்து கல்வி மட்டும்தான் என்பதை உறுதிபட நம்பினேன் நான் எனவேதான் மாற்றத்திற்கான முதல் விதையில் கல்வி நீரை பாய்ச்சினேன் இன்றைக்கு கல்வி நீர் வயல்களிலும் வரப்புகளிலும் பாய்ந்து வழிந்தோடி ஆனால் நிலங்களும் மனங்களும் இன்னும் வறண்டவர்களாகவே இருக்கின்றன நன்சை பயிர்களினூடே ஊடே நச்சு கலைகளும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன அப்படியானால் இந்த கல்வியால் ஆன பயன் என்ன நான் வாழ்ந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஊர் பொதுக்கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது என தண்ணீரிலும் தீண்டாமை தாண்டவமாடிய காலத்தில் என் வீட்டு கிணற்றில் எல்லா மக்களும் தண்ணீர் கொள்ளும் வாய்ப்பை இல்லை இல்லை உரிமையை வழங்கியவள் என்னடா இது மனித வடிவில் மிருக கூட்டம் என்று நான் நொந்து கொண்டது உண்டு அன்று ஆனால் அன்று கூட கொடிக்க கொடி தண்ணீர் கொடுக்காமல் இருந்ததே பரவாயில்லை போலும் இன்றைக்கு குடிக்கின்ற நீரில் மலத்தை எல்லவோ கலக்கின்றீர் கல்வியால் ஆன பயன் என்ன வட உயர் சாதி மாணவர்களுக்காக வைக்கப்பட்ட பானையிலிருந்து ஒரு குவளை தண்ணீர் எடுத்து அருந்திய ஒரே காரணத்திற்காக ஆசிரியராலேயே அடித்து கொள்ளப்பட்டானே ஒரு சிறுவன் அந்த பிஞ்சு கைகளுக்கு தெரியும் அவன் பிற்படுத்தப்பட்டவன் என்று அந்த தண்ணீருக்கும் தாகத்திற்கும் தெரியுமா அவன் தாழ்த்தப்பட்டவன் என்று கல்வியால் ஆன பயன் என்ன எந்த பள்ளிக்கூடம் இந்த மண்ணை பண்படுத்தும் என நம்பினேனோ அதே பள்ளிக்கூடம் அந்த சிறுவனை புண்படுத்தியதே கல்வியால் ஆன பயன் முன்னேறிய சமூகமே நான் ஒன்றை ஒன்றை சொல்லிக்கொள்கிறேன் ஓ முன்னேறிய சமூகமே முன்னூறு பக்கங்கள் தேவையில்லை புத்தகத்தின் முன்னூறு பக்கங்கள் தேவையில்லை முதல் பக்கத்தில் இருக்கும் மூன்று வரிகளை முதலில் மூளையில் உரைக்க சொல்லிக் கொடுங்கள் தீண்டாமை ஒரு பாவச் செயல் தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் தீண்டாமை ஒரு மனித நேயமற்ற செயல் இதையடுத்து நான் கண்ட மிக பெரும் அநியாயம் இன்றைக்கு என்ன தெரியுமா அன்றைக்கு துள்ளி விளையாடும் இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு திருமணம் நடத்துகிற ஒரு கொடிய செயலை அன்றைய அற்ப செய்தது அதை எதிர்த்து போராடினேன் நான் இன்றைக்கு குழந்தை திருமணங்கள் குறைந்து விட்டன ஆனால் குழந்தைகள் வளர்ந்து வளர்ச்சிதை மாற்றம் அடைந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தானே தேர்ந்தெடுக்கும் வயதை அடைந்த பிறகும் கூட அந்த உரிமையை அவர்களுக்கு வழங்க மறுக்கிறீர்கள் மீறினால் தலையையே அறுக்கிறீர்கள் கல்வியால் ஆன பயன் என்ன வளர்ந்த சமூகம் என்று நீங்கள் பிதற்றிக் கொள்வதில் வருகின்ற பெருமை என்ன நான் கேட்கிறேன் இப்படி இன்றைக்கு பல வருத்தங்கள் இருக்கிறது சாவித்ரி நீங்கள் வந்ததெல்லாம் வசைபாடுதானா என்று கேட்டீர்களே ஆனால் இல்லை வாழ்த்து செய்தியும் இருக்கிறது என்னுடைய அறுபத்தாறு வயதிலே பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு வயது சிறுவனை தூக்கி கொண்டு ஓடினேன் மருத்துவமனைக்கு சிறுவன் பிழைத்து கொண்டான் தொற்று தொற்றிக் கொண்டது உயிர் பிரிந்தேன் அதனால் என்ன ஒரு உயிரை காப்பாற்றிய உவகையோடு உயிர் பிரிந்தேன் அதே போல இன்றைக்கு என்னை போல எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எத்தனையோ உயிர்களை பாதுகாக்க இரவு பகலாக உழைத்த கொரோனா பெருந்தொற்று போராளிகளை கண்டேன் ஆவி மகிழ அனைத்து கொண்டேன் வாஞ்சையோடு வாழ்த்துகிறேன் சில நேரங்களில் மதத்தையும் சாதியையும் கொன்று மனிதம் வெற்றி வெற்றி பெறுகிறது தொடரட்டும் அந்த வெற்றி வாழ்க பெண்ணியம் வளர்க கல்வி நன்றி வணக்கம்